Friends, welcome to our Cine Trends three point zero. எட்டு வருட வாழ்க்கை வீணா போச்சு. rakshita இனி எங்களுக்கு தேவையே இல்லை. Dinesh பெற்றோர். ரக்ஷிதாவால் தினேஷிற்கு எட்டு வருட வாழ்க்கை வீணாய் போனது. இனி அவளை நாம் நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். Dinesh பெற்றோர். Bigg Boss season seven நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு இருக்கும் Dinesh சக நடிகையான ரக்ஷிதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட அது தொடர்பான பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்றுவிட்டது. இவர்களின் விவாகரத்து தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக Dinesh பெற்றோர் அண்மையில் டெலிவிகடன் சேனலுக்கு பேசியிருக்கிறார்கள். இது குறித்து அவர் பேசும் பொழுது, Dinesh bigg Boss கோப்பையை வென்று ரக்ஷிதாவிடம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்களுக்கு அவன் அப்படி பேசியது சுத்தமாக பிடிக்கவில்லை. அந்த உறவு முறிந்து போனது. இனி அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ரக்ஷிதாவால் தினேஷிற்கு எட்டு வருட வாழ்க்கை வீணாய் போனது. இனி அதை நாம் நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். Dinesh எப்பொழுதுமே ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறார், அதில் சந்தேகமே இல்லை. ரக்ஷிதாவுடன் Dinesh இணைய தயாராக இருந்தபோதும் rakshita தரப்பில் அதற்கு ஆர்வம் காட்டவில்லை. பிறகு அதில் நாம் என்ன செய்ய முடியும்? உண்மையில் சொல்லப்போனால் rakshita தரப்பில் அவரது பெற்றோர் கூட மீண்டும் தினேஷுடன் அவள் இணைய வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ரக்ஷிதாவிடம் அந்த நினைப்பு இல்லையே. rakshita இனி தினேஷுக்கு தேவையே இல்லை. நாங்கள் நல்லவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த பெண்ணோ மிக மிக பிடிவாதமாக இருக்கிறாள். இருவரும் காதலித்தார்கள். அந்த காதலை எங்களிடம் சொல்லி சம்மதம் வாங்கி திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது. ஆனால் கடைசியில் அந்த பெண் சிலரின் பேச்சை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறாள். அவள் சென்றது கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் எங்களையும் வேதனைக்குள் தள்ளிவிட்டாள் என்பதைத்தான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தினேஷின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நாங்கள் வருத்தப்படவில்லை. இனி rakshita எப்படி இருந்தாலும் நாங்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை. எங்களுக்கு அவள் தேவையும் இல்லை என்று பேசினார். மேலும் இது குறித்து தின் கணவர் Dinesh கூறியது, சமீபத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் தனித்தனியே வாழ்ந்து வந்தனர். அதன் பின் rakshita bigg Boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தொடர்ந்து அவ்வப்போது போட்டோ ஷூட் புகைப்படங்களை பகிர்ந்த வண்ணம் உள்ளார். அவரை தொடர்ந்து தற்போது அவரது கணவர் தினேஷும் bigg Boss seven நிகழ்ச்சியில் வைல்டு கார்டு என்ட்ரியாக கலந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் போட்டியாளர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பூகம்பம் என்று ஒரு டாஸ்க் வழங்கப்பட்டுள்ளது. இதில் பேசிய Dinesh, நானும் என் மனைவியும் வாழ்க்கையில் பிரிந்தோம். எங்களுக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க முடியாமல் இருந்தோம். அதை இப்போதும் நான் எதிர்கொண்டுதான் இருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இவ்வாறாக rakshita குறித்து Dinesh அவர்கள் பேசியிருந்த நிலையில் அவரது பெற்றோர்கள் bigg Boss season seven நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். அப்பொழுது அவருடைய தந்தை எங்களுடைய மகனுக்கு rakshita அவர்கள் தேவையே இல்லை என்று கூறினார். ஆனால் தினேஷின் தாயார் கூறியதாவது, அதாவது ரக்ஷிதாவாகி எங்களுடைய மருமகளை எங்களால் பிரிய மனமில்லை என்றும் கூறினார். மேலும் Dinesh மற்றும் ரக்ஷிதாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.